ஃபோர் கன்சிக்யூட்டிவ் கேம்ஸை வின் பண்ணதுக்கு அப்புறம் rcb அணி பிளே ஆஃப் போறதுக்கான சான்சஸ் சிக்னிஃபிகன்ட்லி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதை மேக்ஸிமைஸ் பண்ணணும்னா இனி வர ரெண்டு மேட்சஸையும் பார்த்தீங்கன்னா ஜெயிச்சு ஆகணும். அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு எதிரான மேட்ச் அவங்களுக்கு ஒரு குரூஷியல் மேட்சா அமைய போகுது. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல எந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் வகுக்க போறாங்க அப்படின்றது தான் இந்த rcb vs dc மேட்ச்க்கான ப்ரிவியூல பார்க்க போறோம். Let's get started. இப்போ நம்ம ரெண்டு டீமும் ப்ரீவியஸ் ஆன மேட்சஸ் பத்தி பார்ப்போம். rcb அணியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பாத்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க. Virat Kohli யோட ஒரு மார்வலஸான இன்னிங்ஸை நம்மளால பார்க்க முடிஞ்சுது. அண்ட் தினேஷ் கார்த்திகோட ஃபினிஷிங்கும் நம்மளால விட்னஸ் பண்ண முடிஞ்சுது. அண்ட் பவுலிங்ல பாத்தீங்கன்னா எக்ஸலண்டா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. ஒரு டீமா கலெக்டிவா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்துல rcb அணி அந்த பர்டிகுலர் மேட்சை வின் பண்ணாங்க. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட ப்ரீவியஸ் மேட்சை பத்தி பார்த்தோம்னா அவங்களோட ப்ரீவியஸ் கேமை ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு எதிராக ஆனாங்க. அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பாத்தீங்கன்னா பேட்டிங் வைஸ் ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்தினாங்க. ஃப்ரேசர் மர்கர் கூட ஒரு எக்ஸலண்டான நாக்கை நம்மளால விட்னஸ் பண்ண முடிஞ்சுது. அதன் காரணத்துல பாத்தீங்கன்னா டிசி அணி அந்த பர்டிகுலர் மேட்ச்ல பேட்டிங்ல ஒரு ஹெவி டோட்டல் போட்டு பவுலிங்ல பாத்தீங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ண குல்தீப் யாதவ், அக்சர் பட்டேல், முகேஷ் குமார் போன்ற பிளேயர்ஸ் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான பெர்ஃபார்மன்ஸ் வெளிப்படுத்துறாங்க. அதன் காரணத்துல அந்த பர்டிகுலர் மேட்சை வின் பண்ணாங்க டெல்லி கேபிட்டல்ஸ் அணி. இந்த பர்டிகுலர் மேட்ச் பெங்களூர்ல இருக்கிற சின்னசாமி ஸ்டேடியம்ல தான் நடக்க போகுது. சின்னசாமி ஸ்டேடியம் இந்த பர்டிகுலர் சீசன்ல பாத்தீங்கன்னா ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சை தான் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கா அப்படின்னு சொல்லி ஆகணும். அதன் காரணத்துல டூ டுவெண்ட்டி டூ டென் அப்படின்றது ஒரு காமன் ஸ்கோராகவே அமையுது. அதனால சப்போஸ் நீங்க பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணாலும் ஒரு ஹெவி டோட்டலை போஸ்ட் பண்ணிட்டா அதை டிஃபெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமா இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ பட் கேப்டன்ஸ் பாத்தீங்கன்னா டாஸ் வின் பண்ணா பவுலிங்கை தான் மோஸ்ட் லைக்லி ப்ரிஃபர் பண்ணியிருக்காங்க. அதன் காரணத்துல டாஸ் வின் பண்ற டீம் பவுலிங்கை சூஸ் பண்ணி டார்கெட்டை சேஸ் டவுன் பண்ணதா பார்ப்பாங்க. இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பேட்டிங் அண்ட் பவுலிங் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க பிளே பண்ற எல்லா பேட்ஸ்மேன்ஸுமே பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்ம்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். Whether it is Virat Kohli, Virat Kohli பாத்தீங்கன்னா ஒரு பர்பிள் பேட்ச்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். ஃபாஃப் டூ பிளஸி பாத்தீங்கன்னா திரும்பியும் ஃபார்ம்ல வந்திருக்காரு. ரஜத் படிடார் பாத்தீங்கன்னா ஸ்பின்னுக்கு எதிராக ஒரு சரியான பேட்ஸ்மேனா திகழ்ந்துட்டு வராரு. கேமரன் கிரீன் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான நாக்கை மேட்ச் ஆன் மேட்ச் வெளிப்படுத்திட்டு வராரு. தினேஷ் கார்த்திகோட ஃபினிஷிங் ரொம்பவே அருமையா இருக்கு. அதன் காரணத்தில் கண்டிப்பா rcb அணியோட பேட்டிங் ரொம்பவே நல்லா இருக்கு. With addition of Will Jacks, Will ஜாக்ஸும் பாத்தீங்கன்னா ஜிடிக்கு எதிரான மேட்ச்ல ஒரு ஹண்ட்ரட் அடிச்சிருப்பாரு. இப்ப நம்ம டிசி அணியோட பேட்டிங்கோட கம்பேர் பண்ணோம்னா டிசி அணி கிட்ட பாத்தீங்கன்னா ஃப்ரேசர் மெக்கர்க் ஒரு சரியான ஃபார்ம்ல இருக்காரு அப்படின்னு சொல்லி ஆகணும். மேட்ச் அண்ட் மேட்ச் பாத்தீங்கன்னா ஒரு கன்சிஸ்டன்டான பெர்ஃபார்மன்ஸை ஃப்ரேசர் மெக்கர்க் வெளிப்படுத்துறாரு. அபிஷேக் போரலும் பாத்தீங்கன்னா ஒரு அருமையான ஓப்பனிங் ஸ்டார்ட்டை பாத்தீங்கன்னா டீமுக்கு தராரு. இந்த பர்டிகுலர் மேட்ச்ல ரிஷப் பந்த் இருக்க போறது இல்லை டியூ டு அன் சஸ்பென்ஷன். அதன் காரணத்துல அவருக்கு பதிலாக பாத்தீங்கன்னா குமார் குஷாகரா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவரும் பாத்தீங்கன்னா ஒரு டீசென்டான பிளேயர். அக்சர் பட்டேல் பாத்தீங்கன்னா ஒரு எக்ஸலண்டான ஃபார்ம்ல இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆகணும்.
கிறிஸ்டியன் ஸ்டப்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபினிஷிங் பண்ணிட்டு வராரு. அதங்காலத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டிசி அணிக்கும் நல்ல பேட்டிங் இருக்கு. பட் ரெண்டு டீமோட பேட்டிங்கை கம்பேர் பண்ணோம்னா கண்டிப்பாக rcb அணிக்கு ஒரு ஒரு எட்ஜ் கொடுக்கலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இப்போ நம்ம எந்த டீமுக்கு நல்ல பவுலிங் இருக்கு அப்படின்றத பார்த்துருவோம். rcb அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு டீமாக கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னு சொல்லியே ஆகணும். Whether it is Mohammed Siraj, Lockie Ferguson, Yash Dayal, Vyshak Vijaykumar எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்றாங்க. அதங்காரத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவுட்புட் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவாக வருது. நம்ம இப்போ நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட கம்பேர் பண்ணோம்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட பவுலர்ஸும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃபார்ம்ல இருக்காங்க. Whether it is Khaleel Ahmed, Mukesh Kumar, Kuldeep Yadav, Axar Patel, Rasikh Salam எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அவங்களுக்கு என்ன வேலை அசைன் பண்ணியிருக்கோ அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. அதங்காலத்தில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியோட பவுலிங்கும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எஃபெக்டிவாக இருக்குது. ஆனால் பவுலிங் அட்வான்டேஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு தான் கொடுத்தாகணும் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ ரெண்டு டீமும் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணுவாங்களா உங்களோட பிளேயிங் லெவனில் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண மாட்டாங்க. அண்ட் டெல்லி கேபிட்டல்ஸ் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிஷப் பந்த் ஒரு மேட்ச் சஸ்பென்ஷன் பார்த்தீங்கன்னா அவருக்கு இருக்கு. அதே காலத்தில் பார்த்தீங்கன்னா குமார் குஷாகரா டீமுக்குள்ள வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க ராஜ ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு ஃபிஃப்டி டூ பர்சன்ட் சான்ஸும் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஃபார்ட்டி எயிட் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? rcb அணி பிளே ஆஃப் போவாங்களா இல்லைனா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி அவங்களோட பிளே ஆஃப் சான்சஸை இன்க்ரீஸ் பண்ணுவாங்களா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.